திரு அறிவன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. வரலாறு என்பது புத்தகத்தில் பொதிந்திருக்கக்கூடியது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நம் பிறந்த ஊரிலே நம்முடைய வரலாறு தெரியாமல் நாம் சுற்றி கொண்டிருப்பது வருந்தத்தக்கதாக இருப்பினும் அதை சரி செய்யும் விதமாக புதுச்சேரியின் பல்வேறு காலகட்டத்தினுடைய சமூக அமைப்புகள், பண்பாடு, காலநிலை என அனைத்தையும் அடுத்தடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லக்கூடிய வகையில் புதுவை அருங்காட்சியகத்தை அமைத்து மக்களிடையே வரலாற்றின் சிறப்பினை ஊட்டிக் கொண்டிருக்கக்கூடிய வரும் பன்மொழி பெயர்ப்பாளரும் மேலும் பல சேவைகளை புரிந்து வரக்கூடிய அறிவன் ஐயா அவர்களை இந்த மேடைக்கு வருக வருக என்று அன்போடு வரவேற்று உரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இயல்பாக நான் உரையாற்ற ஏற்றுக்கொண்ட மேடைகளில் முதலில் தொடக்கமாக பாரதியினுடைய குயில்பாட்டினுடைய முதல் பகுதியை சொல்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறேன். உலகின் எந்த மூலையில் சென்று நான் பேசுவதற்காக வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தாலும் இந்த பகுதியை சொல்லித்தான் நான் தொடங்க விரும்புகிறேன். அந்த பாடல் இப்படி தொடங்கும். காலை இளம்பருதி வீசும் கதிர்களிலே நீல கடலோர் நெருப்பெதிரே மோகனமாம் சோதி பொருந்தி முறை தவறா வேகத் திரைகளினால் வேதப் பொருள் வாடி வந்து வலம்சார் கரையுடைய செந்தமிழ் தென்புதுவை. இதில் என்ன என்னுடைய உள்ளத்தை கவர்ந்தது என்றால், குயில்பாட்டு என்ற ஒரு பாவியத்தை எழுதக்கூடிய பாவலன் அந்த ஊரினுடைய இயல்பை காட்டக்கூடிய செய்தியை மேற்கொள்கிறான். அதில் கடல் அலைகள் வந்தன, வேதப்பொருள் பாடி வந்தன என்று சொல்லக்கூடியவன் செந்தமிழ் தென்புதுவை என்று இந்த ஊருக்கு ஒரு பெயரை சூட்டுகிறான். செந்தமிழ் தென்புதுவை என்று பெயரை சூட்டியதனா சூட்டியதனால் என்னவோ இந்நிகழ்வு புதுவையினுடைய தமிழ்ச்சங்கத்தில் நடப்பது அதைவிட சிறப்பானதொரு ஒரு தலைப்பை மேற்கொண்டு நடத்துவது. என்ன நிகழ்ச்சி என்று ஐயாவிடம் நான் கேட்டபொழுது, ஆகச்சிறந்த அன்பின் இணையர் என்றொரு நிகழ்வை நடத்துகிறோம், அதற்கு நீங்கள் வர வேண்டும், வந்து வாழ்த்துரை சொல்ல வேண்டும் என்று சொன்னார். இயல்பாக நான் இல்லறத்திலிருந்து துறவரத்தை மேற்கொண்டு பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. இயல்பாக இயல்பினனாக இல்லறத்தின் இயல்பினனாக இருக்கின்றனே தவிர என்னை என்னுடைய நிலையில் என்னையே அழுத்தி கொண்டு பல வகையான கல்வி நிலைகளில்தான் ஈடுபடுவதற்கு நான் ஆழமாக ஈடுபட்டு வருகிறேன். இந்த நிலைகளில் இந்த தலைப்பு ஆகச் சிறந்த அன்பின் இணையர் என்பது ஒரு மிகச்சிறந்த தலைப்பு. இதில் எங்கும் ஒரு பிழையையும் சுட்டிவிட முடியாதபடி இந்த இந்த தலைப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன்பாகவே நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் அறிந்ததன் வழி இதற்கு முதலில் என்னுடைய வாழ்த்தை சொல்லிக் கொள்கிறேன். முதலில் இந்த தலைப்பிற்கு வாழ்த்து சொல்லி, இயல்பாக எப்படி உங்களை வாழ்த்துவது, உங்களை எப்படி வாழ்த்துவது, இணையராக இருக்கக்கூடிய உங்களை எப்படி வாழ்த்துவது, இந்நிகழ்வில் இணையர்களாக வந்திருக்கக்கூடிய உங்களை எப்படி வாழ்த்துவது, எதை வைத்து வாழ்த்துவது, எந்த கருப்பொருளை கொண்டு வாழ்த்துவது என்று நான் ஆழ்ந்து எண்ணிய பின் திருக்குறள் தான் சரியாக இருக்கும் என்று திருக்குறளை எடுத்துக்கொண்டேன். என்னுடைய உரை பத்து நிமிடங்கள். ஆழமாக உள்ளிட்டுக் கொள்ளுங்கள். இந்த செய்தி ஒவ்வொன்றும் உங்களுக்கு பயனாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். திருக்குறள் உலகினுடைய மிகச்சிறந்த அடையாளமாக, அற அடையாளமாக பைபிள் இருக்கிறது, குரான் இருக்கிறது, பகவத்கீதை இருக்கிறது. காப்பியங்களாக பல வகையான நிலைகளில் உலகெங்கும் இருக்கக்கூடிய நிலைகளை தாண்டி திருக்குறள் ஒரு தனிச்சிறப்புடைய, எந்த வகையான அழுத்தத்தையும் எந்த மக்களுக்கும் கொடுக்காத ஒரு அடையாளத்தை அறவியலில் கொடுக்கிறது. இலக்குவனார், சி இலக்குவனார் என்று ஒரு பேராசிரியர், மதுரையை சார்ந்த பேராசிரியர், மிகச்சிறந்த மொழிப்புலமை கொண்டவர். நான் மதுரையில் ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருந்த காலத்தில் அவருடைய நினைவு இல்லம் ஒன்று திருநகர் பகுதியில் இருந்ததை அறிந்து அவருடைய வீட்டிற்கு சென்று, அவர் இறந்து விட்டார், அவருடைய மகனிடம் சென்று அவர் மொழிபெயர்த்த ஒரு நூலுக்காக நான் இரண்டு மூன்று நாட்கள் தவம் கிடந்து அந்த நூலை பெற்றேன். அந்த நூல் தொல்காப்பியம். தொல்காப்பியத்தை அவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். அந்த நூல் என்னுடைய நூலகத்தில் இருக்கிறது. நான் அதை படியிட்டு வைத்திருக்கிறேன். அண்ணா அவர்கள் போப்பை சந்திக்க போகக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறும் பொழுது அந்த ஆங்கில நூலை பதிப்பித்து அனைத்து போப்பாண்டவருடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய, அதாவது அந்த பப்பாசி என்று சொல்லப்படக்கூடிய போப்பாண்டவருடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கார்டினல்களுக்கும் தொல்காப்பியத்தின் பெருமையை, தமிழின் பெருமையை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அந்த தொல்காப்பிய ஆங்கில மொழிபெயர்ப்பை கொடுத்தார் என்ற செய்தி அறிந்துதான் அந்த தொல்காப்பிய மொழிபெயர்ப்பை நான் அந்த வீட்டில் சென்று அவருடைய மகனிடம் மூன்று நாள் நின்று கேட்டு பெற்றுக்கொண்டேன். அவர் திருக்குறளுக்கு ஒரு உரை செய்திருக்கிறார், மிக எளிய உரை செய்திருக்கிறார். இப்பொழுதுதான் ஒரு ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்புதான் அதை ஒரு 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 புரட்டு புரட்டி விட்டு உங்களிடம் வந்து நிற்கிறேன். அந்த அந்த புத்தகம் புதுக்கோட்டையை சார்ந்த ஒரு பதிப்பகத்தால் பதிப்பிக்க பெற்றிருக்கிறது. அதில் பதிப்பகத்தார் ஒரு பதிப்புரை எழுதியிருக்கிறார்கள். இதை முதலில் மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், நீங்களுடைய உங்களுடைய பள்ளி காலத்திலேயே ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறள் என்று விளக்கமாக படித்திருப்பீர்கள். ஆயிரத்து முன்னூற்று முப்பது அருங்குறளும் இயல்பாக இல்லை, அந்த குறள்கள் எளிய குறள்கள் இல்லை. ஆயிரத்து முன்னூற்று முப்பது அருங்குறளும் பாயிரத்தினோடு பகர்ந்தன் பின் நீங்கள் அந்த அருங்குறள்களை ஆயிரத்தி முன்னூற்று முப்பது குறள்களையும் அதனுடைய பாயிரத்தையும் அதனுடைய முற்பகுதியையும் படித்துவிட்டால் போய் என் போயொருத்தர் வாய் கேட்க நூல் உளதோ, நீங்கள் வேறு யாருடைய நூலையாவது படித்து உங்களுடைய அறிவை பெருக்கிக் கொள்ள முடியுமா என்று அந்த பதிப்பகத்தார் ஒரு தன்னுடைய பதிப்புரையில் ஒரு பாடலை வைத்திருக்கிறார்கள். ஆயிரத்து முன்னூற்று முப்பது அருங்குறளும் பாயிரத்தினோடு பகர்ந்தன் பின் போயொருத்தர் வாய் கேட்க நூல் உளதோ. இந்த தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் பெருமகனார் உள்ளே நுழைகிறார். அவருக்கு எங்களுடைய வணக்கத்தை கூறி வரவேற்கிறோம். நன்றி. திருக்குறள்ல ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறள்கள் இருக்கின்றன. அது அத்தனை குறள்களும் மிக பயனுடையது, அருங்குறள் என்று சொல்லிவிட்டு நீங்கள் இயல்பாக திருக்குறளுடைய பகுப்பு முறை முதல் தொடக்கம் பாயிரம் என்று அது தொடங்கும். அது நான்கு அதிகாரங்களை கொண்டது. இந்த நான்கு அதிகாரங்களும் உலகத்தினுடைய எந்த அற இலக்கியங்களிலும் இப்படி ஒரு பாயிர பகுதியை, தொடக்க பகுதியை நீங்கள் பார்க்க முடியாது. ஒரு பகுதி கடவுள் வாழ்த்து, இரண்டாவது பகுதி மழையினுடைய சிறப்பு, வான் சிறப்பு, மூன்றாவது நீத்தார் பெருமை, அடுத்தது அறன் வலியுறுத்தல். முதல் பகுதி கடவுள் வாழ்த்து. கடவுள் வாழ்த்து என்ற என்றவுடன் கடவுளை குறித்து இந்த இந்திய மண்ணின் தமிழ் மண்ணில் உள்ள கடவுள்களை குறித்தெல்லாம் எழுதியிருக்க முடியுமா, இந்தியாவினுடைய ஜைன பௌத்தத்தை பற்றி எழுதியிருக்க முடியுமா என்றெல்லாம் தேடினால் அப்படி கிடைக்காது. அந்த பத்து குறள்களும் பொதுவாக உலகத்தினர் அனைவருக்கும் பொதுவான ஒரு குறளாக அமைக்கப்பட்டிருக்கும், குறள்களாக அமைக்கப்பட்டிருக்கும். அதில் ஒரு குறள், தனக்கு அமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. நன்றாக உள்வாக்கிக் கொள்ளுங்கள், இதில் ஏதாவது ஒரு கடவுளை முன்னிறுத்துகிறாரா என்று நீங்கள் பார்க்க வேண்டும். தனக்கு அமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. நாம் மனதில் கவலை கொண்டு விட்டோம், அப்பொழுது நம்மை விட மேலானவர் இருக்கிறாரா? நாம் இயல்பாகவே மனிதர்களுக்கு இந்த ஈகோ என்று ஒரு ஆங்கிலத்தில் ஒரு சொல் இருக்கிறதே, அது தன்னெழுச்சியாக எழும். நாம் தான் பெரியவர் என்றதைப் போல. அந்த நிலையில் மனக்கவலை, நமக்கு மனத்தில் கவலை வந்துவிட்டது, அப்பொழுது நாம் எப்படிப்பட்ட வழியை மேற்கொள்ள வேண்டும் என்ற நிலையை இந்த குறள் நமக்கு தெரிவிக்கிறது. தனக்கு ஓமை இல்லாதான், நம்மை விட நமக்கு இணையில்லாத மேன்மையுடையவன் ஒருவன். அப்படி பார்ப்போமேயானால் நம்மை விட மேலான ஒன்று, இயங்கக்கூடிய ஒன்று இயற்கையாகத்தானே இருக்க முடியும். அந்த இயற்கை மலையாக, ஆறாக, கதிரவனாக, சூரியனாக, நிலவாக, நம்மால் உருவாக்க முடியாத ஈடு இணையற்ற ஒரு வலிமையாக இருக்கக்கூடியது. அவைதான் இந்தியாவினுடைய கடவுள்களாக, கடவுள் உருவங்களாக நம்மால் வழிபடக்கூடியவனையாக இருக்கின்றன. உலகத்திலேயே இயற்கையை வழிபடக்கூடிய ஒரு பெரும் சிறப்பு இந்திய மண்ணில்தான் தொடக்கத்திலிருந்து இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறது. ஆற்றை வழிபடக்கூடிய, குளங்களை, நீர்நிலைகளை வழிபடக்கூடிய, மலைகளை வழிபடக்கூடிய, மண்ணை வழிபடக்கூடிய, மரங்களை வழிபடக்கூடிய, நீங்கள் எண்ணி பாருங்கள், அந்த நிலையை அவர் அருமையாக காட்டுகிறார். அவை நம்மை விட மேலானவை, நம்மை விட உயர்வானவை, நம்மை விட திறனானவை என்ற அடிப்படையில் தனக்கு அமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. நம்முடைய மனக்கவலை அதிகமாக அதிகமான நேரத்தில் ஒரு கடற்கரையின் ஓரம் நீங்கள் உட்கார்ந்தால் அந்த அலைகள் நம்முடைய மனக்கவலையை போக்கும். மலை மலையின் அருகில் நீங்கள் இருந்தால் அந்த மனக்கவலையை போக்கும். ஆற்றின் ஓரத்தில் நீங்கள் இருந்தால் அந்த ஆறு உங்களுடைய நிலையை ஆற்றுப்படுத்தும். இப்படி படிப்படியாக எல்லாவற்றையும் எண்ணி அந்த குறள் நமக்கு பதிப்பிக்க பெற்றிருக்கிறது. பத்து குறள்கள், பத்து குறள்களும் அருமையானவை. அதை போல மழை சிறப்பை சொல்லிவிட்டு மூன்றாவதாக நம்முடைய முன்னோர்கள் நீத்தாருடைய பெருமையை சொல்லிவிட்டு அறன் வலியுறுத்தல் என்று நான்காவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்கிறார். அறன் என்பது என்னவென்றே தெரியாத ஒரு உலக வாழ்க்கையை நோக்கி நாம் போய்கொண்டிருக்கிறோம். இந்த நான்காவது அதிகாரம் மிக முதன்மையானது, வாழ்க்கைக்கான அடிப்படையானது. அந்த அறன் வலியுறுத்தலை சொல்லிவிட்டு அதற்கு அடுத்தபடியாக பாயிரம் முடிந்து விட்டது, இல்வாழ்க்கைக்குள் நுழைகிறார். இல்வாழ்க்கையில் முதல் இரண்டு அதிகாரங்கள் மிக முதன்மையானது. முதல் அதிகாரம் இல்வாழ்க்கை என்று தலைப்பிட்டு, இல்லறத்தில் இல்வாழ்க்கை என்று தலைப்பிட்டு பொதுவாக எழுதியதைப் போல் தோன்றும். ஆனால் அது ஆண்களுக்காக எழுதப்பட்டவை. அடுத்த அதிகாரம் பெரிய அளவில் உலகளவில் பேசப்படக்கூடிய மாநாடுகளிலும் கூட்டங்களிலும் தமிழ் கூட்டங்களிலும் பேசப்படக்கூடியது வாழ்க்கை துணை நலம். ஒரு பெண் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அனைவரும் முன்னின்று பேசுவார்கள். ஆனால் அந்த இல்வாழ்க்கை என்ற முதல் அதிகாரத்தில் ஒரு ஆண் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அருமையாக வரையறைப்படுத்துவார். நம்முடைய ஆண்கள் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய பிள்ளைகளை, ஆண் பிள்ளைகளை அப்படி வளர்க்க வேண்டும், அதற்காக வளர்க்க வேண்டும் என்ற செய்தியை தெரியப்படுத்துவதற்காக இரண்டு குறள்களை உங்கள் முன் வைக்கிறேன். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை என்று அந்த குறள் அமைகிறது. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. அந்த மூவர் என்று இல்வாழ்பவன் என்பவன் இயல்புடைய மூவர் என்று சொன்னால் அதை இலக்குவனார் இப்படி பிரிக்கிறார். மாணவர், தொண்டர், அறிவர். இயல்பாக படிக்கக்கூடியவர்கள் அறிவை பெறக்கூடியவர்களுக்கு துணை நிற்பவர்களாக இருக்க வேண்டும். தொண்டு செய்பவர்களுக்கு துணை நிற்கவர்களாக இருக்க இருக்க வேண்டும். அறிவுடைய பணியை தேடிச் செல்லக்கூடியவர்களுக்கு துணையாக இருக்க வேண்டும். யார் இல்வாழ்வான்? ஒரு இல்லறத்தைச் சேர்ந்தவன் மூன்று பேருக்கு துணை செய்ய வேண்டும். மாணவர், தொண்டர், அறிவர். அடுத்ததாக இன்னொரு குறளை மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை என்று ஒரு குறள்.
அந்த குறள் பிறர் நலம் பேணுவதற்காக தன்னலத்தை விட்டவர்க்கும், துறந்தார்கள், துறவிகள் இருக்கிறார்களே, உண்மையான துறவிகள், பிறர் நலத்தை பேணுவதற்காக துறவரம் மேற்கொண்டவர்கள், பிறருக்கு நன்மை செய்வதற்காக துறவரம் மேற்கொண்டவர்கள், அவர்களுக்கும் துவாதவர்களுக்கும், துவாதவர் என்பவர்கள் எந்த வகையான செயலையும் செய்ய முடியாத நலிவடைந்தவர்கள், உடலால் உள்ளத்தால் நலிவடைந்தவர்கள், அவர்களுக்கும் வறியோர்க்கும் என்ற ஒரு சொல்லை அவர் பதிப்பிக்கிறார். இல்வாழ்வை கடந்த அறவோர்க்கும், அறப்படி அறச்செயலை செய்ய வேண்டிய ஒரு நிலையை இல்வாழ்க்கையிலிருந்து எதை செய்ய வேண்டும் என்று முதன்மையாக எடுத்துக்கொண்டால் இப்படிப்பட்ட அறச்செயல்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்பதை இணையர் நமக்கு நமக்கு ஆழமாக தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி இந்த மூன்று நிலைகளை காட்டி துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான், இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை என்ற மூன்று நிலைகளை சொல்கிறார். இது முதல் நிலை. இல்லறம் என்ற அதிகார இல்ல இல்லறம் என்ற பகுப்பில் இல்வாழ்க்கை, அடுத்தது வாழ்க்கை துணை நலம், மூன்றாவது நன்மக்கள் பேறு. நன்மக்கள் பேறு, மக்கட்பேறு என்று நம்முடைய திருவிக்கா அவர்களால் இதற்கு அதிகாரம் கொடுக்க பெற்றிருக்கிறது. அதற்கு முன்பு புதல்வரை பெறுதல் என்று அதிகார பெயர் இருந்ததாம். ஆண் மக்களை பெறுதலை குறித்து தான் எழுதப்பட்டது என்று அப்படி கருத்தியலாக எடுத்துக்கொள்ளவும் முடியும். மக்கட்பேறு, நம்முடைய பிள்ளைகளை எப்படி பேண வேண்டும், பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும். அதில் அதில் ஒரு குறள், தம் பொருள் என்ப தம் மக்கள். நம்முடைய பிள்ளைகள் என்பவை என்பவர்கள் நம்முடைய பொருள், நம்முடைய ஆக்கம், நம்முடைய வினை பயன். அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். அவர்கள் என்ன செய்கிறார்கள், என்ன செயல் செய்கிறார்கள் என்பதை அவர்கள் செய்வதன் வழி உங்களுக்கு அந்த உயர்வு கிட்டும். அப்படி நீங்கள் வளர்க்க வேண்டும் என்று அந்த நன்மக்கள் பேறு. என்னுடைய உரை நிறைவடையக்கூடிய தருணத்தில் இருக்கிறது. மிகவும் மேலும் உங்களுடைய பொறுமையை ஒரு இரண்டு மூன்று நிமிடங்கள். எட்டாவது அதிகாரம் அன்புடைமை. இந்த அன்புடைமையை நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளும் ஆழமாக இந்த பத்து குறள்களையும் மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இந்த உலகம் அன்புடையால் அன்புடைமையால் மட்டுமே நிலைத்து வாழும். அத்தனை செயல்களுக்கும் அடிப்படையானது அன்புடைமை. அது இறுதி குறளில் அன்பின் வழியது உயிர்நிலை. உயிர்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால் எப்படி இருக்க வேண்டும்? அன்பின் வழியது உயிர்நிலை. அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு, எலும்பை போர்த்திய தோலை வைத்துக் கொண்டிருக்கின்ற உடம்பு தான் இந்த அன்பு இல்லாதவர்களுடைய நிலை என்று சொல்கிறார். இந்த திருக்குறளின் முதல் நான்கு குறள்கள் பாயிரத்தையும், அடுத்த இருபது குறள்கள் இல்லறத்தையும், இருபத்தி நான்கு குறள்கள் அடிப்படையாக மனித வாழ்க்கைக்காக சொல்லப்பட்டதாக இருக்கிறது.
இயல்பாக நம்முடைய வாழ்க்கையில் பிறருக்கு உதவி செய்தல் என்ற அடிப்படையான எண்ணத்திற்காகவே இந்தியாவினுடைய அறவாழ்க்கை, இந்தியாவினுடைய அறவாழ்க்கை, நாம் இந்தியாவை கடந்து செல்ல வேண்டாம், இந்தியாவினுடைய அறவாழ்க்கை என்ன சொல்கின்றதென்றால், பிறருக்கு உதவி செய்வதன் வழியாகவே, பிறருக்கு நன்மை செய்வதன் வழியாகவே தன்னுடைய இல்லற பயனை அடைகிறோம். அதற்குத்தான் நாம் கல்வி கற்கிறோம், அதற்குத்தான் நாம் மாந்தர்களாக உருவெடுத்தோம் என்ற நிலையைத்தான் நம்முடைய இறை இலக்கியங்களும் அனைத்து செயல்பாடுகளும் நமக்கு உணர்த்துகின்றன. அதன் அடிப்படையில் இந்த நிகழ்வு ஆகச் சிறந்த அன்பின் இணையர் என்ற விருது நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து வாழ்த்துரை வழங்க அழைத்தவர்களுக்கு நன்றி கூறி வாழ்த்து கூறி இடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
இல்லறம் என்பதனுடைய ஆழமான கருத்தை நமக்கெல்லாம் சிறப்பான உரையாக தந்த அறிவன் ஐயா அவர்களுக்கு அனைவரின் சார்பாகவும் நன்றியை உரித்தாக்குகின்றோம்.